யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வவுனியா திருநாவுக்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலசிங்கம் மனோகரதாஸ் அவர்கள் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பாலசிங்கம் சவுந்தரம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற அமிர்தலிங்கம் தவமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மனோரஞ்சிதம் அவர்களின் அன்பு கணவரும், ஜெகநாத், வினோதினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜீவானந்தன் அவர்களின் பாசமிகு மாமனாரும், மோகனதாஸ், மனோரஞ்சினி, ஜீவதாஸ், ஜெயதாஸ், லோஜினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், பிரவீன், பிரதீஸ், பிரகவி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.